பொங்கலுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லை என கூறப்படும் நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் ரேஸில் Vijay படம் இல்லாததை எப்படி பார்க்கிறீர்கள் என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு புதுச்சேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஒன்பதாம் தேதி இப்போ படம் ரிலீஸ் ஆகணும்னு சொன்னாங்க ஜனநாயகம். ஆனால் ரிலீஸ் ஆகல. பொங்கலுக்கு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோம். ஆனால் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். எங்கள் அண்ணனை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. சினிமாவில் மட்டும்தான்றது இல்லை, அரசியல் வந்தாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அண்ணனை மாரியெல்லாம் ஒரு ஆள் சொல்லிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எங்கள் நாங்கள் அவரை லவ் பண்ணுறேன். நான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவரை. பொங்கலுக்கு வந்திருந்தா பொங்கல் வச்சு போய்க்கிற பொங்கல் மாரி நாங்கள் கொண்டாடி இருப்போம். ஆனால் படம் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அண்ணன் படம் எவ்வளோ எதிர்ப்பை தாண்டி வ வருது. இந்த எதிர்ப்பு இல்லை, ஆயிரம் எதிர்ப்பு வந்தாலும் சரி எங்களுக்கு எங்கள் அண்ணன் படம் வரணும். இந்த எதிர்ப்பால என்ன நடந்தாலும் சரி எங்களுக்கா எங்கள் அண்ணன் தான்.
எவ்வளோ பிரச்சனையிலையும் Vijay படத்தை எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு பொங்கல் சந்தோஷமே கிடையாது, Vijay படம் தான் எங்களுக்கு சந்தோஷம். சீக்கிரமா எங்களுக்கு பொங்கல் கொண்டாடணும்னா Vijay படம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு சந்தோஷம். ரொம்பவும் கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஒரு வருதுன்ட்டு ஒரு போன மாசத்துலேருந்து ரிலீஸ் ஆக போகுது ரிலீஸ் ஆக போகுதுன்னு எதிர்பார்ப்போடு இருந்தோம். இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னமும் கொடுக்காத லேட் பண்ணுறாங்க. இன்னும் ஏன் கொடுக்க மாட்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் ஆர்வமாக இருக்குது. லேட்டாக லேட்டாகவே எங்களுக்கு ஆர்வமாக இருக்குது. அந்த படம் எப்போ வெளியே வரும் நாமளும் பார்ப்போன்ட்டு ஆர்வமாக இருக்குது. அது என் புள்ள அவரு Vijay.
இந்த வாட்டி Vijay படம் வராதனால எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பொங்கலே ஓடாத மாதிரி இருக்குது. பொங்கலுக்கு வந்து படம் வந்தால் பொங்கல் எங்களுக்கு எப்படி ஓடுமோ அந்த மாதிரி படம் வந்தாலுமே எங்களுக்கு மனசு இப்போ படம் வர்றது எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொங்கலே இல்லை வீட்டில், எங்கள் வீட்டில் பொங்கலே கொண்டாடாத மாதிரி இருக்குது. எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அந்த Vijay படம் பொங்கலுக்கு விட் விட்டுருந்தா நாங்கள் குடு எல்லாரும் கூட குடும்பம் எவ்வளோ இளைஞர்கள் அ அழுகுறாங்க, படமே வரல அழுகுறாங்க இளைஞர்கள். Vijay அப்படி நம்பி நாங்கள் படம் இந்த கடைசி படமாகுது நாங்கள் பார்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் டிக்கெட்டுக்கு எவ்வளோ லோல் போட்டு வந்துக்கிறோம். டிக்கெட்டு இந்த படம் வர்றது எங்களுக்கு மனசு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது.
பொங்கல்னாலே தளபதி படம் தான். தளபதி படம் வரலன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? எல்லா படமும் வரலாம், Vijay படம் மட்டும் வரக்கூடாதா? ஏன் வரக்கூடாது? சென்சார்ல நான் என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு கரெக்டாக அதை செக் பண்ணி கொடுக்கணும். இவ்வளோ நாள் இருந்துட்டு இப்போ வந்து திடீர்னு வந்து படம் வரல, ரேஸ்ல எதுவும் இல்லைன்னா எங்களுக்கு முதல் பொங்கல் பொங்கல் ஃபெஸ்டிவல் மாதிரியே தெரியல. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எவ்வளோ எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசையா, திரையில அவர் வரல, எவ்வளோ கஷ்டம். நாங்கள் என்ன நினைப்போம், பொங்கல் மாதிரியே தெரியல, நார்மல் டே மாதிரி இருக்குது. எவ்வளோ செலிப்ரேஷன், எவ்வளோ இருக்கும், எவ்வளோ ரசிக்க, எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு. அரசியலை விட்டுருங்க, நாங்கள் நாங்கள் பேசுறது நார்மலாக ஒரு அண்ணன் அண்ணனை திரையில பார்க்க முடியாம நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா?
நான் என் பேரன் என் பேத்தி எல்லாமே நாங்கள் ரசிகை தான், Vijay ரசிகை தான். நாங்கள் படம் வராது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. நாங்கள் ஒரு நாள் ஆசையாக போய் பொங்கல் அப்போ அந்த படம் பார்ப்போம் நாங்கள். எங்களுக்கு அந்த ப படம் வர்றது கஷ்டமாக இருக்குது. அதுக்கு க என்ன காரணம், ஏன் வரல படம், ஏன் படத்தை வெளியே விடலை என்னன்னு தெரியல. அது அது என்ன க கட்சி சம்மந்தப்பட்டதா இல்லை இது எது? ஒரு நல்ல நடிகர் தான் க க க கட்சியில் இருக்கிறாங்க, எல்லாம் தான் பெரிய ஆளாக ஆகுறாங்க. Vijay க்கு மட்டும் என்ன ஏன் தடை பண்ணுறாங்க? அந்த படத்தை ஏன் தடை பண்ணாங்க? எங்களால் பார்க்க முடியல, எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
மக்கள் குரல் பகுதியில் புதுச்சேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.